இப்ப நேத்து முந்த நாள் கூட யாரோ ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் வீடியோ ஒன்று போட்டுட்டு சையதுனா ஷேக் உஸ்மான் அப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட ஜியாரத்துக்கு வந்துட்டு, இந்த முனாஃபிக் தன்மையை பாருங்க, ஜியாரத்துக்கு வந்துட்டு வீடியோ எடுக்கிறாங்க. நல்ல முறையாக வீடியோ எடுத்துட்டு பார்வையில் பார்ப்பாங்க ஆட்கள், அடையே ஒரு அதபா ஒருத்தர் வந்த ஒழுக்கமாக வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எடிட் பண்ணி என்ன பார்த்தீங்களா, அல்லாஹ் குரான்ல இப்படி சொல்கிறான், வணக்க வானம், இவங்க கேட்க முடியாது, இவங்களால பார்க்க முடியாது, அந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க மக்களை கன்ஃபியூஸ் பண்ணதுக்கு. ஆனா அவங்க உண்மையான ஆம்பளையா இருந்தா, சரியான ஆம்பளையா இருந்தா ஃபேஸ்புக்ல போடாம எங்கட உலமாக்கள் கிட்ட வந்து பேசுங்க, அந்த ஆயத்தை எங்கட முன்னுக்கு நீங்க சொல்லுங்க, நாங்க உங்களே வச்சுட்டு அர்த்த ஆயத்தை படிக்க வைப்போம், இந்த ஆயத்துடைய தஃப்சீரை காட்டுவோம். நாங்க படிக்க மாட்டோம், நீங்களே படிங்க. நீங்க பின்பற்ற இமாம் ஹாஃபிஸ் இப்னு கசீர் இந்த ஆயத்துக்கு விளக்கம் என்ன கொடுத்தது? அவுலியாக்கள் என்று கொடுத்ததா, சிலைகள் என்று கொடுத்ததா? நீங்க பெருசா நம்புற இப்னு தைமியா இந்த ஆயத்துக்கு என்ன கருத்தை கொடுத்தது? அவுலியாக்களா சிலைகளா? இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி 310ல வஃபாத்தான முஃபஸ்ஸிர் என்ன கருத்தை கொடுத்தாங்க? சிலைகளா அவுலியாக்களா? நாங்க காட்டுறோம் வாங்க. ஆனா ஆம்பளை இல்லை இந்த விஷயத்துல. மக்களை மடைக்கிறதுக்காகத்தான் ஆம்பளை தன்மையை காட்டுறாங்க. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் விஷயம் வரப்போக்கல முன்னுக்கு வர மாட்டாங்க. வாரதா இருந்தா மௌலானா ஒரு மீட்டிங் கொண்டு அரேஞ்ச் பண்ணுங்க, நாங்க பேசுறோம். அதுக்கப்புறம் சொல்றீங்க நாங்க இஸ்லாமிக் யூனிட்டி ஃபோரம் உண்டாக்கி இருக்கிறோம், யாரை பத்தி மாற்றமா பேச மாட்டோம். அப்ப எதுக்கு பேசுறவங்களை நிப்பாட்டுறீங்க? இல்ல யூனிட்டி தேவையா இருந்தா இப்படி பேசுறவங்களை நிப்பாட்டுங்க. அப்படி இல்லாட்டி யூனிட்டி இல்ல, இது டிஸ்யூனிட்டி. இந்த டிஸ்யூனிட்டி நான் சொல்லல, உமர் இப்னு கத்தாப் அவர்களோட மகன் சொல்றாங்க, அவங்க எவ்வளவு டிஸ்யூனைட் பண்ணுங்க என்று. குர்ஆன் ஹதீஸை பின்பற்றதா இருந்தா ஒழுங்கா பின்பற்றணும். சிலை சம்பந்தமா வந்த வசனத்தை, சிலை வணங்குறவங்க சம்பந்தமா வந்த வசனம், முஷ்ரிக்கீன்களை பத்தி சிலைகளை பத்தி வந்த வசனத்தை அதை அவங்களோட சொந்த தர்ஜுமாவை போட்டு கருத்தை கொடுத்துட்டு நல்லடியார்கள் மேல ஃபிட் பண்ணுவாங்க. அப்படியா கொண்டவங்களுக்கு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை எழு இருக்கிறாங்க. எதுல? புகாரி ஷரீஃப் என்ன எழுதியிருக்கிறாங்க? ஹஸ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹுடைய மகனார் ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, இந்த ஹவாரிஜ் இப்படி செய்றவங்க படைப்புலே மோசமான படைப்பு. ஆயத்தை சொல்றாங்க.
வல்லதீன ததுஊன மின் தூனிஹி மா யம்லிகூன மின் கித்மீர். அல்லாஹ்வை தவிர நீங்க யாரை அழைக்கிறீங்களோ அவங்க ஒரு கொசு கூட, என்ன மை, என்ன சொல்றது, ஈ, ஒரு ஈ கூட அவங்களால படைக்க முடியாது. அங்கம் அல்லாஹ் சொல்றான், யாரை நீங்க வணங்குறீங்களோ அல்லாஹ்வை தவிர. சரி, ஹாஜா நாயகத்தை பத்தி இப்ப மௌலுத் ஓதணும். ஹாஜா நாயகம் அல்லாஹ் என்று நினைச்சா நாங்க மௌலுத் ஓதணும். குத்துபு நாயகமே அல்லாஹ் என்று நினைச்சா நாங்க ஓதணும். ஆனா அந்த முஷ்ரிக்கீன் கூட்டம் வந்து சிலைகளை மஅபூதா தான் நினைச்சாங்க, அல்லாஹ் தான் நினைச்சாங்க, சின்ன அல்லாஹ் என்று நம்பிக்கை வச்சாங்க. நாங்க ஹாஜா நாயகத்தையும் ஷேக்